பிரியாணி பிரியராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. easyயாக பிரியாணி எப்படி செய்யலான்ட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு கடாயில் நல்லா ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் வந்து நெய் விட்டுட்டு அதில் வந்து வாசனைக்காக ஏலக்காய் கிராம்பு பட்டெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு அப்புறம் பெருஞ்சீரகம் போட்டு வதங்க விட்டுருங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஒன்றரை கிலோ சிக்கனை நம்ம ஒரு குக்கரில் போட்டு பத்தத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஊற்றி கொஞ்சம் வந்து அதை ஒரு விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த சிக்கன் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வேக விடாதீங்க, சீக்கிரம் வந்துடும்னா விசில் வைக்காமல் கூட எடுக்கலாம் நீங்கள். அந்த நேரத்தில் ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டு ஒரு நாலு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லி புதினா எடுத்துக்கோங்க, அதுவும் போட்டு நல்லா வதங்கி விட்டுருங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை புதினாவும் ஒரு ஒரு பல்லாரியும் போட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா ஊற்றிருங்க அரைச்சதை, ஏன்னா அது பச்சை வாசனை போகணும். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், இந்த சுவை கொடுக்குறதே இதுதான். இதில் வந்து அப்புறமா வந்து நம்ம வந்து பிரியாணி பொடியெலாம் போட்டு விட்டுருங்க. பிரியாணி பொடி ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். கரம் மசாலா போட்டுக்கோங்க கொஞ்சம் வாசத்துக்காக. லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அது வந்து ஒரு சூப்பர் கலர் கொடுக்கும், நல்லாயிருக்கும், நேச்சுரல் கலர் கொடுக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து ஒரு பாக்கெட் தயிர் விட்டுட்டேன் நல்லா. அதை தயிர் விட்ட உடனே நல்லா வதக்கி விட்டுருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள். அப்புறம் நம்ம ஒரு விசில் வச்சு அந்த சிக்கனை எடுத்து சிக்கன் பீஸை மட்டும் எடுத்து தண்ணி அதிலே இருக்கட்டும். அந்த வதக்கிட்டு இருக்கிறதுல அந்த பீஸை எடுத்து அப்படியே போட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம ஒன்றரை கிலோ அரிசிக்கு நம்ம குக்கர்லேயே ஈஸியாக வந்து குழையாமல் அழகாக செய்யலாம். ஒரு வந்து பத்து லிட்ரு குக்கர் ஒன்று வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சுட்டு ஒரு பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விடணும். கரெக்டாக விட்டால் போதும். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டாலே போதும் ஒரு கப் அரிசிக்கு. நான் வந்து இப்போ சிக்கன் வதங்கி வச்ச வெங்காயம் அந்த பேஸ்ட் எல்லாமே வந்து போட்டுக்கிட்டேன். அந்த அளவு தண்ணியும் கரெக்டாக ஊற்றிக்கோங்க. அப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சா போதும் பா பாஸ்மதி அரிசி. இதை வந்து அப்படியே போட்டு விட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேவையான உப்பும் போட்டு அப்படியே கொஞ்சம் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். கொஞ்சம் ஒரு மீடியமாக வச்சு கொதிக்க விட்டுட்டு அப்புறம் வந்து தண்ணி வந்து கரெக்டான லெவல் வரும்போது சிம்மில் விட்டுருங்க. இந்த அளவு வந்த உடனே சிம்மில் விட்டு நல்லா சிம்மில் விட்டுட்டு மேலே கொஞ்சம் புதினா மல்லி தூவி விட்டுட்டு லைட்டாக நெய் விட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டுருங்க. மூடி போட்டு விசில் போட வேண்டியதில்லை. லோ ஃப்ளேமில் நல்லா சிம்மில் விட்டுட்டு கரெக்டாக டென் மினிட்ஸ் ஆன உடனே விசில் வர வேண்டாம். டென் மினிட்ஸ் ஆன உடனே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முக்கால் மணி நேரம் நீங்கள் வந்து மூடி வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. அந்த ஹீட்லேயே தம் ஆயிரும். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி பிரியாணி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. குழையாமல் அழகாக உதிரியாக வே நல்லா சூப்பராக வெந்து பயங்கர ஒரு சுவையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்வீங்க. சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. சூப்பர் சூப்பர் ஃபுட் ரெசிபி நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிரியாக வந்திருக்கு, நீங்களே பாருங்கள் தெரியும். அதுக்கு நான் சூப்பரான ஒரு கத்திரிக்காய் தொக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.